முதல்ல லேட் ஆனதுக்கு எல்லாரும் மன்னிக்கணும். உங்களையெல்லாம் சீக்கிரமா பணக்காரனா மாத்தணுன்றதுக்காக குபேரன் கோயிலுக்கு போய் அங்க பிரதட்சணம் பண்ணதுனால உடம்பெல்லாம் ஒரே வலி.
அப்படியா?
அது மட்டும் இல்ல, நீங்க சீக்கிரமா பணக்காரன் ஆகணுன்றதுக்காக லட்சுமி கடாட்ச ஹோமம் எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கேன். அதனாலதான் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு, மன்னிக்கணும்.
அண்ணே, என்கிட்ட 8000 ரூபாய் தானே இருக்கு, அதை கொடுக்கட்டுமா?
என்னம்மா இப்படி கேட்டீங்க? 8000 ரூபாய் இல்ல, ஒரு ரூபாயா இருந்தாலும் வாங்கிக்கணும். அதான் குபேரன் ஃபைனான்ஸோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். சரி, பணத்தை வாங்க, நான் ரெடி. அப்புறம் பணத்தை கிட்ட நீங்களா ரெடியா இருக்கீங்களா? அமைதி அமைதி அமைதி. அதுக்கு முன்னால இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்கார கடவுளை வேண்டிக்கிட்டு நம்ம திருப்பணியை ஆரம்பிப்போம். ஏடுகுண்டலவாடா வெங்கட்ரமணா
கோவிந்தா கோவிந்தா.
ஏடுகுண்டலவாடா வெங்கட்ரமணா.
சொல்லுங்க சொல்லுங்க.
கரெக்டா சொல்றாங்க பாரு. எல்லாத்தையும் பணத்தை வாங்கிடுறேன், பேர் எழுதி வை, யாரு பேரும் மிஸ் ஆயிடக்கூடாது.
சரிண்ணே. அண்ணே எனக்கு எழுத தெரியாதுண்ணே.
எப்படியும் கொடுக்க போறதில்ல, ஏதோ ஒண்ணு எழுதுறா. அந்த அண்டா எடுத்து வை, காசெல்லாம் வாங்கிடுறேன்.
இந்த பக்கம் வாங்க.
பேர் என்னம்மா?
பானுங்க.
பானு எழுதிக்க.
இதோ எழுதுறேண்ணே. பானு.
பானு கோவிந்தா கோவிந்தா. அண்ணன் பேரு?
வீடு வித்த பணம் 1 லட்சம்ண்ணே.
பேரு?
கண்ணன்.
வீடு வச்சு கொண்டு வந்த கண்ணனுக்கு கோவிந்தா கோவிந்தா.
வீடு வித்து வந்தவரு.
டேய் காளிடா.
ஆமாண்ணே.
அவனேதான் நம்ம ஊருக்கு வந்த காளி. அங்க பணத்தை ஏமாத்துன மாதிரி இங்கே வந்து ஏமாத்திட்டு இருக்கான் பாருங்கடா. அந்த காளிய சும்மாவே விடக்கூடாதுடா. டேய் டேய் நிறுத்துடா உன் நாடகத்தை.
இவங்க பணம் போட வந்திருக்காங்களா?
எங்க ஊருக்கு இந்த காளி வந்தான். என்கிட்ட பணத்தை கொடுங்க, 10 மடங்கு திருப்பி தரேன்னு சொல்லிட்டு 8வது நாளே பணத்தோட கம்பி நீட்டிட்டாமா. இவனை நம்பி பணத்தை கொடுத்தீங்கன்னா ஒரு பைசா கூட திரும்ப வராது.
அண்ணே அப்படிலாம் சொல்லாதீங்க, நான் கண்டிப்பா உங்க ஊருக்கு திரும்ப வருவேன். இவனை என் தம்பியை கேட்டு இருங்க இருங்க. அதோ பாரு வெள்ளக்காக்கா.
எங்க
போங்கடா இழிச்ச வாயனுங்களா.
டேய் எங்கடா ஓடுற? டேய்
புடிங்க புடிங்க புடிங்க.
இது எந்த கோவிந்தா கோவிந்தா.
இதான் மேடம் என் கதை. உங்க படத்துக்கு இந்த கதை சூட் ஆகுமா? எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா?
ரொம்ப கேவலமா இருந்துச்சு.
கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்ச கதையெல்லாம் சொன்னா உங்களுக்கு கேவலமா தான் இருக்கும். Bad taste.
என்ன இது?
டீ.
90 சாப்பிட்ற நேரத்தில் சிங்கிள் டீ கொடுத்தா எப்படி கிடைக்குமா? கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். Thank you.
So நீ பெரிய தில்லாலங்கடி, தில்லுமுல்லு, டுபாகூர் பேர் வழி, ஊரை அடிச்சு ஒலையில போடுறவன், மிஸ்டர் 420.
என்ன மேடம், எல்லா டைட்டிலையும் எனக்கே கொடுத்தீங்கன்னா என்னை விட பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன கொடுப்பீங்க?
உன்னோட அசிஸ்டண்ட் அந்த ஊர்லயே விட்டுட்டு வந்துட்டியா?
<laughs> யார் அசிஸ்டன்ட்டு? அவனா? அவன் யாருன்னே தெரியாது. அவன் ஒரு லேபர். 100 ரூபா கொடுத்தா கூவுவான். நம்ம தொழிலுக்கு நம்மளே ராஜா, நம்மளே மந்திரி. நம்மளதெல்லாம் சோலோ பர்ஃபார்மன்ஸ் தான்.
டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு ஊரை செலக்ட் பண்ணி, அதுவும் படிப்பறிவு கம்மியா இருக்கிற மக்களா பார்த்து செலக்ட் பண்ணிருக்க. நல்ல ஸ்வீட்டா தான் பேசுற. பார்ட்னரே இருக்கக்கூடாதுன்ற ஒரு பேசிக் பிரின்சிபல் உன்கிட்ட இருக்கு. ஏய் காளி, நீ செம வித்தக்காரந்தாயா.
ஐயோ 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 மேடம், காசு பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போவோம். ஆனா சொன்னீங்க பாருங்க வித்தாக்காரன்னு, கோடி ரூபாய்க்கு சமம் மேடம். Thanks madam.
ஆமா, இப்படி ஊரை ஏமாத்தி பொழைக்கிறியே, எத்தனை கோடி சேர்த்திருப்ப?
அட ஏன் மேடம் நீங்க வேற வயித்தெரிச்சல வாரி கொட்டிக்கிறீங்க. இந்த விஞ்ஞானம் வளர்ந்தாலும் வளர்ந்தது, என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் தொழிலே பண்ண முடியல மேடம். சரி, இங்கே தான் பண்ண முடியலையே, அடுத்த ஊருக்காக போய் தொழிலை பண்ணி பொழைச்சிக்கலான்னு போனா சிசிடிவின்னு ஒன்று வச்சிருக்கானுங்க. நம்ம எங்க போறோம் என்ன பண்றோம் எல்லாத்தையும் படம் பிடிச்சி காட்டிடுறானுங்க. நான் போய் தொழிலை தொடங்குறதுக்கு முன்னாடி போலீஸ்காரங்க வந்து அங்க நின்னுறாங்க. அவங்க எனக்கு ஒரு கமிஷன் வேணும், என் மேலதிகாரிக்கு ஒரு கமிஷன் வேணும்னு சொல்லி நம்ம வயிற்றுல அடிச்சு ஆட்டையை போட்டுறானுங்க. இந்த அப்பாவி எப்படி மேடம் நான் தொழிலெல்லாம் பண்றது? இப்ப இருக்க நிலைமையில நீங்க பழைய கஞ்சி கொடுத்தா பச்சை மிளகா கடிச்சு சாப்பிட்ற ரேஞ்சில் தான் மேடம் நான் இருக்கேன்.
உன்ன மாதிரி ஒரு தொழில்காரன் வறுமையில வாடவே கூடாது. சரி, 10 நாள்ல மத்தவங்கள பணக்காரனாக்குற நீ,
தப்பா சொல்லாதீங்க மேடம், ஒரு நாள் ஜாத்தியா சொல்றீங்க, 9 நாள்.
சரி, 9 நாள்ல பணக்காரனாக்குற ஒன்ன வெறும் 8 நாள்ல நான் உன்ன பணக்காரனாக்குறேன்.
ஓ மேடம், அப்ப நீங்களும் நம்மள மாதிரி டபுளிங் கேஸ் தானா? என் கம்பெனி பேர் குபேரன், நம்ம கம்பெனி பேர் என்ன?
என்ன என்ன உன்ன மாதிரி டுபாக்கூர் நினைச்சியா? நான் சொன்னா சொன்னதுதான். 8 நாள் கரெக்டா 8 நாள்ல நான் உன்னை பணக்காரனாக்கி காட்டுறேன். இந்த மாயா ப்ராமிஸ் பண்ணிட்டான்னா யாரையும் ஏமாத்திட்டு ஓடிட மாட்டேன். பார்கவி, அதை எடுத்துட்டு வா.
இது என்ன மேடம்?
எடுத்துக்கோ.
லேப்டாப்பா? இது கொடுக்க இவ்வளோ தூரம் கூட்டு வந்தீங்க? இதெல்லாம் என்கிட்ட நிறையா இருக்குது மேடம்.
லேப்டாப்லாம் இல்ல, திறந்து பாரு.
என்ன இருக்கே? என்ன மேடம் என்ன வச்சிருக்கீங்க? எந்த பக்கம் திறக்கிறது மேடம்? ஆ, ஓ, அச்சு அசல் ஒரிஜினல் நோட் மாதிரி இருக்கு மேடம். சூப்பரு. ஆ, ஒரிஜினலா?
ம்
ஓ ஐயோ, இது எல்லாமே ஒரிஜினலா
ம்
மேடம்? ஐயோ, என்ன மேடம்? ஐயோ, ஆமா, இவ்வளோ பணத்தை எனக்கு எது கொடுக்குறீங்க?
கரெக்டா பாயிண்ட்டுக்கு வந்துட்ட. சும்மா கொடுப்பாளா சொக்கி? நீ எனக்கு ஒரு வேலை பண்ணணும்.
ஓ சூப்பரு, என்ன வேலைன்னு சொல்லுங்க, செஞ்சிருவோம்.
ம், நல்லா கேட்டுக்கோ.
ஆ,
எப்படி என் பிளான்? பார்க்கறதுக்கு நீ ராஜாராம் மாதிரியே இருக்கிறதுனால ராஜாராமோட வீட்டுக்கு நீ ராஜாராமா போற. எப்படி, எல்லாம் ஓகேவா?
ஐயோ மேடம், 420 துபாக்கூரு தில்லாலங்கடின்னு எனக்கு தனித்தனியாக பட்டம் கொடுத்தீங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்னா செய்றீங்களே, உங்களுக்கு என்ன பட்டம் கொடுக்கறது?
எனக்கா? சரி, என்ன பட்டம் கொடுக்க போற?
வேணாம் சாமி, உங்களுக்கு எந்த பட்டமும் கொடுக்கவும் வரல, இந்த ஆள் மாறாட்ட விளையாட்டுக்கு நான் வரல. ஆளை விடுங்க, நான் கிளம்புறேன்.
ஏய் உட்காரு.
ஐயோ, தப்பிக்கணுன்ற அவசரத்தில் துப்பாக்கி மறந்துட்டோமே. உக்காடுறேன். லைசன்ஸ் எல்லாம் வேற வச்சிருக்கீங்க, உக்காடுறேன், சொல்லுங்க.
ஏயா இவ்ளோ சீட்டிங் பண்ற, ஏன் ஆள் மாறாட்டம் பண்ண முடியாதுன்னு சொல்ற?
ஆமா மேடம், நான் ஏதோ பஸ் வசதி இல்லாத ஊரு, கரண்ட் வசதி இல்லாத ஊர்ல அப்பாவி மக்களா பார்த்து 5 10 ஆட்டையை போட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்கிறேன். அதே சீட்டிங் கேஸு ஃபோர்ஜரினா கூட 1-2 கேஸ் தான் போடுவான். ஒருவேளை மாட்டினா கூட 6 மாசம் போடுவான், இல்ல அதிகபட்சம் 2 வருஷம் போடுவான். ஆனா நீங்க சொல்றது சாதாரண வேலையா? ஆள் மாறாட்டம். நான் போய் ராஜாராமா நடிச்சேனா அந்த வீட்டுல பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சவங்க இருக்காங்க, அவ்வளவு சீக்கிரத்துல ஏமாத்திட முடியுமா?
மேடம், ஆள் மாறாட்ட கேஸ்ல மாட்டினா எத்தனை வருஷம் தெரியுமா? அது உங்களுக்கு எங்க தெரிய போகுது? அதுக்கெல்லாம் ஜெனரல் நாலேஜ் வேணும். 6 வருஷம் உள்ள போடுவாங்க. என்ன பிடிக்க வர்ற போலீஸ்காரனோட பொண்டாட்டி குழம்பு சரியா வைக்கலனா அந்த கோபத்துல என்ன போட்டு தள்ளிட்டு என்கவுண்டர் சொல்லி கேஸை க்ளோஸ் பண்ணிடுவான். உசுறு ரொம்ப முக்கியம் மேடம். இந்த செத்து பொழைக்கிற விளையாட்டுக்கெல்லாம் நான் வரல மேடம், என்ன விட்டுருங்க.
மக்கள் கிட்ட அவ்ளோ பாசிட்டிவா பேசுற, ஆனா திங்க் பண்றதெல்லாம் நெகட்டிவாவே இருக்கே. எடுத்ததுமே போலீஸ் புடிச்சிடும், நீ ஏன் பயப்படுற? சரி, அப்படியே ஒருவேளை நீ சிக்கினாலும் எனக்கு போலீஸ்ல ஐஜி, டிஐஜி எல்லாரையும் தெரியும். எனக்குன்னு லாயர்ஸ் இருக்காங்க. அடுத்த நிமிஷம் நீ வெளியில இருப்ப. ஆயிரக்கணக்கான பேரை ஏமாத்துற. ஒரே குடும்பம் என்னன்னா 8 பேர் கூட தேராது. ஆ? அந்த ஒரு குடும்பத்தை ஏமாத்துறது உனக்கு அவ்வளோ கஷ்டமா? இன்னைக்கு நேத்தா 10 வருஷமா ஊரை ஏமாத்தி பொழைக்கிற ஆளு நீ. சரி, பெருசா என்ன நீ சேர்த்து வச்சிருக்க? நான் சொல்றத மட்டும் செய். நீ மட்டும் ராஜாராம் ஆயிட்டா ஒரே நாள்ல நீ கோடீஸ்வரன். இப்போ வெளியில போனேன்னா அருவா கம்போட உன்னை கொல்றதுக்கு அலையறாங்க. காலத்துக்கும் இப்படி ஓடி ஒளிஞ்சி செத்து செத்து விளையாடுற விளையாட்டு தான் விளையாடணும். ஆனா நீ ராஜாராமா போனேன்னா பணத்துக்கு பணம், பாதுகாப்புக்கு பாதுகாப்பு. என்ன சொல்ற? உயிருக்கு பயந்து ஓடிட்டு இருக்க போறியா, இல்ல ஒரே நாள்ல கோடீஸ்வரன் ஆக போறியா? சொல்லு காளி.
யார் அந்த காவாலி பைய காளி? அவன் அப்பவே காளி. நான் ராஜா ராம்.
கேவலமாலாம் இருந்தா ராஜாராம் ஆக முடியாது.
வேற எப்படி இருக்கிறது?